ரொம்ப ஈஸியாக பெருமாள் நைவேத்தியத்துக்காக கல்கண்டு சாதமும் தயிர் சாதமும் நான் பண்ணினேன். அதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசியை நல்லா அழம்பிட்டு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதை நல்லா அழம்பி எடுத்து வச்சுட்டேன். ஒரு டம்ளர் பால், 2 டம்ளர் தண்ணி இதை விட்டு நல்லா இதை கொதிக்க வச்சுட்டு, இது கொதிச்ச அப்புறம் இதில் அந்த ஊற வச்சு வச்சுருக்கிற அரிசியும் போட்டு நல்லா வேக விட்டேன். இது வேகிறதுக்கு கண்டிப்பாக 45 நிமிஷம் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இது வேகிறதுக்கு இன்னும் நிறைய தண்ணி தேவைப்படும். நான் இன்னும் ஒரு 4 டம்ளர் தண்ணி, அதாவது ஒரு சொம்பு தண்ணியை தனியாக கொதிக்க வச்சு எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா இது பொறுமையாக இதில் வேகிறதுனால இன்னும் கொஞ்சம் நிறையாவே தண்ணி பிடிக்கும். ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி தண்ணியை சூடு பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தண்ணி வந்து நல்லா சுண்ட சுண்ட இதில் அந்த நான் கொதிக்க வச்சு வச்சுருக்கிற வெந்நீரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து இதை நல்லா வேக விட்டேன். இது நல்லா வெந்து குழஞ்சி வந்ததுக்கப்புறம் இதை 2 பாகமாக பிரிச்சுட்டேன். 2 பாகமாக பிரித்து ஒரு பாகத்தில் தயிர் சாதமும் இன்னொரு பாகத்தில் கல்கண்டு சாதமும் பண்ணினேன். கல்கண்டு சாதத்துக்கு 50 கிராம் அரிசிக்கு 200 கிராம் கண்டிப்பாக கல்கண்டு வேணும். அதுக்கு வந்து 200 கிராம் கல்கண்டு நான் போட்டிருக்கேன். இந்த சாதம் அப்படி நல்லா குழஞ்சி வெந்து வந்தப்புறம் அதில் அந்த 200 கிராம் கல்கண்டையும் போட்டு நல்லா அந்த கல்கண்டு கரையிற வரைக்கும் நல்லா கிளறி கிளறி விடணும். கல்கண்டு நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் அதில் ஸ்மால் பிஞ்ச் பச்சை கற்பூரம் சேர்த்துக்கணும். அதை நல்லா நுணுக்கிட்டு சேர்த்துக்கணும். பச்சை கற்பூரத்தையும் போட்டு அதை நல்லா கிளறி விடுங்க. கிளறின்னு இருக்கும்போதே 2 ஸ்பூன், 2லேருந்து ஒரு 3 ஸ்பூன் நெய் அதோட சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஒன்று சேர்ந்து கிளறி வந்ததுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக நெய்யில் முந்திரி பருப்பு, திராட்சை இது ரெண்டையும் தாளித்து இதில் கொட்டி இதை இறக்கிட்டிங்கன்னா டேஸ்டியான kalkandusatham ரெடி. கல்கண்டு சாதமும் தயிர் சாதமும் தான் நேற்று புரட்டாசி சனிக்கிழமைக்கு பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக நான் பண்ணினேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். kalkandusatham ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். தயிர் சாதத்துக்கு தனியாக பிரித்து எடுத்து வச்சுருந்த சாதத்தில் கொஞ்சமாக தயிரை விட்டு கலந்து அப்படியே நெய்வேத்தியத்துக்கு எடுத்து வச்சிட்டேன். நான் தயிர் சாதத்தில் உப்பு போட்டு சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ண மாட்டேன். ஸோ அதில் நான் உப்பு போடலை. நீங்களும் இதே மாதிரி தயிர் சாதமும் கல்கண்டு சாதமும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.